துறையூர் பகுதிகளில் தொடர் திருட்டு. 2 ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் வீட்டிலும் பூட்டை உடைத்து நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் பணம் திருட்டு. 4 மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் பதிவு. திருச்சி மாவட்டம் துறையூர் மலையப்பன் சாலையில் உள்ள ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் திருவள்ளுவன் வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த வெள்ளி பொருட்கள் மற்றும் ரூபாய் 10,000 காணவில்லை என துறையூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. வீட்டில் திருடிய 4 மர்ம நபர்கள் போர்வைகளை மூடிக்கொண்டு காம்பவுண்ட் சுவரில் ஏறி குதித்து திருடிச் சென்ற சிசிடிவி காட்சிகளை கொண்டு துறையூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து 4 மர்ம நபர்கள் துறையூர் அருகே காளிப்பட்டி பிரியங்கா நகரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் லக்ஷ்மணன் மற்றும் சாவித்ரி ஆகியோர் வீட்டின் கதவுகளை பூட்டாமல் தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. சாவித்ரி நள்ளிரவில் எழுந்து பார்த்தபொழுது வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு இருந்துள்ளது. பீரோவில் இருந்த 6 சவரன் நகை மற்றும் ரூபாய் 6,000 பணத்தை காணவில்லை என கூச்சலிட்டுள்ளார். இவரது மகன் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வீட்டுக்கு வந்தவரிடம் பீரோவில் இருந்த நகை, பணம் ஆகியவற்றை காணவில்லை என சாவித்ரி கூறியதைத் தொடர்ந்து துறையூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அம்மாப்பட்டி பகுதியில் ஆளில்லாத வீட்டில் சென்னையில் வசித்து வரும் மலர்கொடி என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 4 மர்ம நபர்கள் திருடச் சென்ற பொழுது அருகில் உள்ளவர்கள் சத்தம் போட்டதால் திருடாமல் தப்பி ஓட்டம் எடுத்துள்ளனர். தொடர் திருட்டு குறித்து துறையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து துறையூர் போலீசார் பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர் திருட்டு சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.